இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகிறீர்கள். நீங்கள் நுழைவதில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்றும் கடல் என்றும் பாராது சுற்றி அலைகின்றீர்கள். அவ்வாறு சேர்த்த பின் அவரை உங்களை விட இரு மடங்கு நரக தண்டனைக்கு ஆளாக்குகிறீர்கள். குருட்டு வழிகாட்டிகளே, ஐயோ உங்களுக்கு கேடு! யாராவது திருக்கோவிலின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் கோவிலின் பொன் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள். குருட்டு மடையரே, எது சிறந்தது? பொன்னா? பொன்னை தூயதாக்கும் திருக்கோவிலா? யாராவது பலிபீடத்தின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் படைக்கப்பட்ட காணிக்கையின் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள். குருடரே, எது சிறந்தது? காணிக்கையா? காணிக்கையை தூயதாக்கும் பலிபீடமா? எனவே பலிபீடத்தின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதன் மேலுள்ள அனைத்தின் மீதும் ஆணையிடுகிறார். திருக்கோவிலின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதில் குடிகொண்டிருக்கிறவர் மீதும் ஆணையிடுகிறார். வானத்தின் மீது ஆணையிடுகிறவர் கடவுளின் அரியணை மீதும் அதில் வீற்றிருக்கின்ற கடவுள் மீதும் ஆணையிடுகிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரை, பரிசேயரை ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லி கடுமையான வார்த்தைகளை சொல்லி சாடுகிறார், திட்டுகிறார். ஏனென்றால் அவர்கள் நடிப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுவுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கை முறை.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இந்த நம்முடைய வாழ்க்கையில நடிக்கிறோமா அல்லது இயல்பாக உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அப்படி நடித்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் யார் முன்பாக, எதற்காக நடித்து கொண்டிருக்கிறோம்? மறைவாய் உள்ளதை காணும் உங்களுடைய விண்ணகத்தந்தை உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நற்செய்தியிலே பார்க்கப்பட பார்க்கக்கூடிய இந்த மறைநூல் அறிஞர் பரிசேயர் தங்களை அறிஞர் போல, நல்லவர்கள் போல, நீதிமான்களைப் போல காட்டிக்கொண்டு எளிய பிள்ளைகளை வாட்டி வதைக்கிறார்கள். கடவுள் அவர்களுக்கு அறிவை, திறமையை கொடுத்திருக்கிறார். ஆனால் அதை அவர்கள் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்பொழுதுமே எளிய பிள்ளைகளின் மீது அதிக அக்கறை கொண்டவர் நம் ஆண்டவர். அந்த எளிய பிள்ளைகளை யாரெல்லாம் ஏமாற்றுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் கடவுள் கோபப்படுவதை நான் பார்க்கிறோம். விவிலியத்தில் எகிப்தில் அப்படிதான் நடந்தது. எளிய பிள்ளைகள் அழுத பொழுது அவர்களை அளவைத்து அவர்களை துன்புறுத்திய அந்த பார்வோன் மன்னன் மீது, அவருடைய படை மீதும் கடவுளுடைய சீற்றம் வெளிப்படுவதை நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நீங்கள் எளிய பிள்ளைகளாய் இருக்கலாம். ஒரு இடத்துல ஊதியம் வாங்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அதற்காக உங்களுக்கு மேலாக இருப்பவர்கள், ஊதியம் கொடுப்பவர்கள் உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறார்கள், அநியாயமாக உங்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லி அவர்களை பார்த்து இந்த நாளிலே கடவுள் சொல்லுவார். ஆனால் ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று சொல்லி, தாழ்நிலையில் இருப்போரை கடவுள் உயர்த்துவார் என்று சொல்லி உங்கள் சார்பாய் கடவுள் இருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நம் உள்ளத்தை பார்க்கிறார். நாம் எவ்வளவு பெரிய தொகையை கொடுக்கிறோம் என்பதல்ல, எந்த மனநிலையில் கொடுக்கிறோம் என்பதை உற்று பார்க்கக்கூடியவர் நம் ஆண்டவர். நாமும் ஒரு சில வேளைகளிலே நம்மோடு இருப்பவர்களை ஏமாற்றி இருக்கிறோம், அவர்கள் முன்பாக நடித்திருக்கிறோம், வெளிவேடத்தோடு ஜெபம் செய்திருக்கிறோம், உதவி செய்திருக்கிறோம், நம் வேலைகளை செய்திருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே நம்மை நாம் சரி செய்து கொள்ளுவோம், நம்மை திருத்திக் கொள்ளுவோம். இந்த மறைநூல் அறிஞரையும் பரிசேயரையும் பார்த்து ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், இது அவர்களுக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை, மனம் மாறுவதற்கான எச்சரிக்கை, ஒரு வாய்ப்பு.
நினிவே நகரத்து மக்கள் தவறு செய்தார்கள், பாவம் செய்தார்கள். கடவுள் அவர்களை தண்டிப்பதாக சொன்னார் யோனாவின் வழியாக. ஆனால் தண்டித்தாரா? இல்லை. அவர்கள் மனமாற வேண்டும் என்பதே ஆண்டவருடைய மேலான விருப்பம். அவர்கள் சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் அமர்ந்து நோன்பு இருந்து ஜெபித்தார்கள். தங்களை சரி செய்து கொண்டார்கள். ஆண்டவருடைய பேர் இரக்கத்தை கண்டு கொண்டார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த பரிசேயருக்கும் மறைநூல் அறிஞருக்கும் கொடுக்கப்பட்ட அழைப்பு, எச்சரிக்கை நமக்கு கொடுக்கப்படுகிறது. நம்மை நாம் சரி செய்து கொள்ளுவோம். ஊருக்கெல்லாம் உதவி செய்கிறோம். உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய பெற்றோரிடத்தில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஊருக்கெல்லாம் உபதேசம் சொல்லுகிறோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் எப்படி இருக்கிறோம்? வெளிவேடம் மக்கள் முன்பாக எடுபடுமானால் கடவுளின் முன்பாக. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் குருட்டு வழிகாட்டிகளாக இல்லாமல் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக சொல்லிலும் செயலிலும் நம்மோடு இருப்பவர்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருப்போம், இயல்பாக இருப்போம். நாம் நடித்து கொண்டே இருக்கிற பொழுது, வெளிவேடத்தோடு இருக்கிற பொழுது நாம் நம்மையே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். நாம் தான் பல நேரங்களிலே மற்றவர்களை ஏமாற்றி விட்டோம் என்று நினைக்கிறோம். அப்படியல்ல, நாம் நம்மையே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அழைப்பை ஏற்று நம்மை நாம் சரி செய்து கொள்ளுவோம். ஒளிவு மறைவற்ற நேர்மையான வெளிப்படையான யதார்த்தமான மனிதர்களாய் இருப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலே இயேசு ஆண்டவரே, நீர் கோபத்தோடு பரிசேயரையும் மறைநூல் அறிஞரையும் எச்சரித்தீரே. நாங்கள் வெளிவேடமற்ற வாழ்க்கை வாழ எங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்தீரே. நாங்கள் எங்களை சரி செய்து கொள்ள நீர் கொடுத்த வாய்ப்புக்காய் நன்றி ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் உண்மைக்கு நேர்மைக்கு சான்று பகர தூய ஆவியானவரே எங்களுக்கு வரம் தாரும். இதோ இந்த நாளிலே விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இதோ இயேசு ஆண்டவரை நீர் திருக்கரத்தினால் தொட்டு அவர்களை குணப்படுத்தும். அவர்களுக்கு முழுமையான உடல் உள சுகம் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறேன். அவர்களை ஆசீர்வதியும். குடும்பங்கள் பிளவுபட்டு பிரிந்து கிடப்பவர்கள் ஒன்றாய் இணைந்து வாழ, ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க நீர் ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இன்றே விடுதலையை தாரும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும் ஆண்டவரே. எங்களை எங்கள் குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும். எங்கள் பிள்ளைகளுடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த வேளையிலும் கூட உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்து கொள்வீராக. இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்கள் கல்வியில், ஒழுக்கத்தில், ஞானத்தில் சிறந்து வளரும்படியாய் செய்தருளும். இன்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதித்தருளும், ஆசீர்வதித்தருளும். உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இருக்க, எங்களுடைய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பு கிடைக்க இந்த நாளிலே அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.